குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் மேற்கொண்ட சர்வே முடிவுகளை தவெக தலைவர் விஜய்யிடம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் வழங்கியுள்ளனர். விஜய்யுடனான சந்திப்புக்கு பின்னர் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் பொதுச் செயலாளர் ஆனந்துடன் பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை மேற்கொண்டார். இதில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் கட்சி ரீதியாக செய்ய வேண்டிய பணிகள் குறித்து அவர் அறிக்கை வழங்கியதாக தெரிகிறது. அந்த அறிக்கையை பையனூரில் படப்பிடிப்பில் இருந்த விஜய்யிடம் ஆனந்த் உட்பட முக்கிய தலைவர்கள் வழங்கியுள்ளனர். அதன்படி தவெகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாகவும், தவெக கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சினைகள், செல்வாக்கு மிக்க பகுதிகள் உள்ளிட்டவை குறித்து அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய அமைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் முதல்வராக பதவியேற்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிருப்தியில் இருக்கும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் தனது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் பாஜகவுடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பகவந்த் மான் உள்ளிட்ட கட்சி எம்எல்ஏக்களுடன் டெல்லியில் ஆலோசனை நடத்திய கெஜ்ரிவால் பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தலுக்காக கட்சியை வலுப்படுத்துவது குறித்து அறிவுறுத்தினார். பின்னர் அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் முதல்வராக போவதாக வெளியாகும் தகவல் குறித்து கேட்டதற்கு பகவந்த் மான் மறுப்பு தெரிவித்தார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.